அனைவருக்கும் வணக்கம். இன்றும் ஒரு சிறப்பான காணொலிகளுடன், அதாவது வருமானம் குறைந்த வறியவர்களுக்கான இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்கான பதிவுகளுக்கு உங்களுடைய வீடுகளுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள் அரசாங்க உத்தியோகத்தர்கள். எனவே இரண்டாம் கட்ட அஸ்வெசுமவுக்கு நீங்கள் பதிவுகளை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், எவ்வாறான தகவல்களை நீங்கள் எவ்வாறு உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், எவ்வாறான தகவல்களை நீங்கள் வழங்கக்கூடாது என்பது சம்பந்தமான ஒரு விளக்க காணொலியாக இந்த காணொலி அமையும். எனவே எம்மாலான முடிந்த அளவு விளக்கங்களை உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். எங்களுக்கு சற்று முன்னர் கிடைத்த பல தகவல்களுடைய அடிப்படையில் இந்த காணொலியை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இந்த காணொலியினுடைய முக்கிய நோக்கம் என்னென்று சொன்னால், நீங்கள் இரண்டாம் கட்டத்திலே அஸ்வெசுமை பெற வேண்டும். உண்மையான குடும்பங்கள் அஸ்வெசுமை பெறக்கூடிய தகுதி இருந்த பல குடும்பங்கள் நிராகரிக்கப்பட்டு தகுதியற்ற குடும்பங்கள் அஸ்வெசுமவுக்கு உள்வாங்கப்பட்டிருப்பது வேதனைக்குரிய விடயம். அதாவது வசதி படைத்தவர்கள் அஸ்வெசுமவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இது ஊழல்கள் காரணமாக அமையலாம் என்று பலருடைய அபிப்பிராயங்களாக காணப்படுகின்றது. எனவே இரண்டாம் கட்ட பதிவுக்கான உத்தியோகத்தர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வருகின்ற போது நீங்கள் எவ்வாறான அணுகுமுறைகளை கைக்கொள்ள வேண்டும், எவ்வாறான பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும், எப்படி பதிவு செய்ய வேண்டும், எப்படி பதிவு செய்யக்கூடாது என்பது சம்பந்தமான ஒரு விளக்க காணொலி. காணொலியை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கான முழுமையான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். எமது காணொலிக்கு இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால், அல்லது எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் மிக்க அன்போடு உங்களை கேட்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் காணொலியில் உங்களுடன் இணைந்திருக்கின்றோம். கடந்த காலங்களில், அதாவது முதலாவது அஸ்வெசும பதிவின் போது பல விளக்கங்கள் இன்மை, அதாவது விளக்கங்கள் போதிய அறிவின்மை, விளக்கமின்மை, என்னத்துக்கு வந்தவர்கள் இது செய்ய போறார்கள் என்ற ஒரு தெளிவின்மை காரணமாக, அதாவது சரியான தகவல்கள் வழங்காமல், அதாவது தகவல் வழங்கியவர்கள் கூட விளக்கங்கள் இல்லாமல் வழங்கியதன் பின்னணியில் தான் நீங்கள் முதலாவது கட்ட அஸ்வெசுமை இழந்திருக்கின்றீர்கள். எனவே அந்த தவறை இனி நீங்கள் செய்யக்கூடாது என்பதுதான் நமது முக்கியமான நோக்கம். எனவே நாங்கள் சொல்கின்ற இந்த காணொலியில கூறுகின்ற தெளிவுகளை நீங்கள் தெளிவாக வழங்கிக் கொண்டு இரண்டாம் கட்ட பதவிக்கு தயாராகுவீர்கள் என்று நம்புகின்றோம். இந்த மாதம் ஜனவரி 25ஆம் தேதி, அதாவது இந்த 25ஆம் தேதியிலிருந்து இந்த பதிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அநேகமாக இப்போது அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பதிவுகள் சில இடங்களில தகவல்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. SMS மூலம் தொலைபேசி இலக்கங்களுக்கு குறித்த குடும்பங்கள், அதாவது அஸ்வெசும பெறுவதற்கு தகுதியுள்ள குடும்பங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தர்களால், இந்த பதிவை மேற்கொள்கின்ற உத்தியோகத்தர்களால் பல குடும்பங்களுக்கு தகவல்கள் அனுப்பப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நீங்கள் எவ்வாறு தயாராக வேண்டும், என்னென்ன ஆவணங்கள் வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் அந்த SMS ஊடாக உங்களுடைய தொலைபேசிகளுக்கு பல குடும்பங்களுக்கு கிடைத்திருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே அவர்கள் அதன் பின்னர் உங்களுடைய வீடுகளுக்கு நேரடியாக வந்து உரிய உத்தியோகத்தர்கள், உங்களை பற்றிய பரிச்சயமான உத்தியோகத்தர்கள் இந்த தகவல்களை பெற்றுக்கொள்வார்கள். இதற்கு முந்தைய காலத்தில் வந்த உத்தியோகத்தர்களை நீங்கள் பற்றி பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதாவது முதலாம் கட்ட அஸ்வெசும பதவியின் போது உங்களை பற்றி தெரியாத உத்தியோகர்கள், உங்களுக்கும் அவர்களை தெரியாத, அவர்களுக்கும் உங்களை தெரியாத புதியவர்கள் தான் வந்திருப்பார்கள். பிரதேச செயலகங்களிலிருந்து அனுப்பப்பட்ட புதியவர்கள் இந்த தகவல்களை எடுக்கின்ற போது அதற்கான உங்களுக்குமான அவர்களுக்குமான தொடர்புகள் குன்றிய நிலையில பல தகவல்கள் நீங்கள் தவறாக வழங்கப்பட்டதன் பின்னணியில முதலாவது அஸ்வெசும கொடுப்பனவை நீங்கள் இழந்திருக்கிறீர்கள். இனி வரும் காலங்களில் அந்த தவறுகளை அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கிராமத்தில் உள்ள உத்தியோகத்தர்களை முன்னிலைப்படுத்தி, கிராம உத்தியோகத்தர், கிராம சேவகர், சமுர்த்தி உத்தியோகத்தர், பொருளாதார உத்தியோகத்தர் ஆகியோரை முன்னிலைப்படுத்தி இந்த பதிவுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. ஓராம் கட்டத்துக்கான தெளிவின்மை காரணமாக நீங்கள் அந்த முதலாவது அஸ்வெசும இழந்திருக்கின்றீர்கள். பிழையான தகவல்களை வழங்கியிருக்கின்றீர்கள். விளக்கமின்மை காரணமாக சில நேரம் கூடுதலான தகவல்களை வழங்கியிருக்கின்றீர்கள். உங்களுடைய காணிகள் சம்பந்தமான தகவல் கூட வழங்கியிருக்கின்றீர்கள். விவசாயம், அதாவது வயல் சம்பந்தமான கேள்விகளை கேட்கின்ற போது நீங்கள் ஏற்கனவே இருந்த வயல்களை விட கூட வழங்கியிருக்கிறீர்கள். அதுக்கு காரணம் ஏதாவது வயல்களுக்கான உர மானியங்கள் அல்லது சலுகைகள் கூட கிடைக்குமோ என்ற நம்பிக்கையில கூட வழங்கியிருக்கின்றீர்கள். வழமையாக உரமானிய பதிவுகளுக்கான வயல் பதிவுகளின் போது கூடுதலான அளவுகளைத்தான் மக்கள் வழங்குகிறவர்கள். இப்போ 50 பரப்பு இருக்குன்னு சொன்னால் 75 பரப்பைத்தான் அங்கே பதிகின்றார்கள். காரணம் என்னென்று சொன்னால் அந்த உரங்கள் மானியங்கள் கூடுவதற்காக அவர்கள் செய்கின்றார்கள். இந்த தவறான விளக்கங்கள் காரணமாக அஸ்வெசும பதிவின் போது, முதலாவது கட்ட பதிவின் போது பலர் தேவையற்ற விடயங்களை கூட வழங்கியதன் காரணமாக அந்த முதலாவது கட்ட அஸ்வெசும கொடுப்பனவை இழந்திருக்கின்றார்கள். இதே போலதான் தென்னை மரங்களுடைய எண்ணிக்கை, உங்களுடைய சொத்துக்களுடைய வாகனங்களுடைய எண்ணிக்கை சம்பந்தமான தகவல்களை நீங்கள் தவறுதலாக வழங்கியிருக்கிறீர்கள். இந்த தவறுகளை நீங்கள் இனி விடக்கூடாது என்பதற்கான தெளிவுபடுத்தல்களை நாங்கள் தொடர்ந்து வழங்குகின்றோம். உங்களுடைய வீடுகளை பார்க்க வருகின்ற போது வீடு சம்பந்தமான விவரங்களை சரியாக கொடுங்கள். அதாவது உங்களுடைய வீடுல ஒரு தெளிவான தகவல் வழங்கக்கூடிய ஒருவரை அந்த தகவல் வழங்குநர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்த விடுங்கள். அதாவது எல்லா விஷயமும் தெரிந்தவர், நன்றாக கதைக்கக்கூடியவர், உங்களுடைய சொத்துகள் பற்றிய விவரங்கள் தெரிந்தவர், உங்களை பற்றிய விவரங்கள் தெரிந்தவர்களை அவ்வாறான தொடர்பாடலுக்கு அந்த உத்தியோகத்தர்களுடன் கதைப்பதற்கு அனுமதியுங்கள். விளக்கங்கள் அற்றவர்கள், கதைக்க முடியாதவர்களை அனுப்புகின்ற போது அவர்கள் தொடர்பாடல்களை ஏற்படுத்துகின்ற போது பிழையான தகவல்களை வழங்குவார்கள். அது வருகின்ற உத்தியோகத்தர்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தும். எனவே அந்த வேலையை நீங்கள் இரண்டாம் கட்ட அஸ்வெசும பதவிக்கு வருகின்ற உத்தியோகத்தர்களிடம் மேற்கொள்ள வேண்டாம்.
நீங்கள் வைத்திருக்க வேண்டிய முக்கியமான ஆவணங்கள் குடும்ப அட்டை வைத்திருக்க வேண்டும். குடும்ப அட்டை, அந்த அட்டையை நீங்கள் காட்டி அந்த அட்டையில் உள்ள உங்கள் குடும்ப உறுப்பினர்களை உறுதிப்படுத்துங்கள். அடுத்தது குடும்பங்களில் உள்ள அந்த 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய அனைத்து உறுப்பினர்களுடைய அடையாள அட்டையை நீங்கள் அடுக்கி வைத்திருங்கள். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். கட்டாயமாக 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய அடையாள அட்டையை நீங்கள் வைத்திருக்கின்ற போது அது பதிவு செய்ய வருபவர்களுக்கு உதவியாக இருக்கும். சிலருடைய அடையாள அட்டையை கொண்டு அவர்கள் வேறு எங்கேயாலும் போயிருப்பார்கள். அதாவது ஒரு மகன் சில நேரம் வேலைக்கு போயிருப்பார், இன்னொரு மகன் சில நேரம் அவர் உயர்கல்விக்கு போயிருப்பார், எனவே படிக்க போயிருப்பார். எனவே இந்த வேலைகளை செய்யாமல் அனைத்து குடும்ப உறுப்பினர்களுடைய அடையாள அட்டைகளையும் நீங்கள் கைவசம் வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்தில் அடுத்த மூன்றாவது விடயம், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது நோய்கள் ஏற்பட்டால் அந்த நோய்கள் சம்பந்தமான உறுதிப்படுத்தல் அட்டைகளுடன் இருங்கள். அதாவது நோய் நிர்ணய அட்டை, மருத்துவ சான்றிதழோட இருக்குங்கள். அவ்வாறு இருக்கின்ற போதுதான் அங்கு புள்ளிகள் கூட வழங்கப்படும். நாட்பட்ட நோய்கள் அல்லது நடக்க முடியாதவராக இருப்பார், முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டவராக இருப்பார், இடுப்புக்கு கீழே இயங்க முடியாதவராக இருப்பார், அல்லது சித்த சுவாதீனமானவராக இருப்பார், அல்லது வரிப்பு அப்படியான நோய்கள், கண்டறியாத நோய்கள் உட்பட்டவர்களுடைய அந்த சரியான மருத்துவ அறிக்கைகளை நீங்கள் அவர்களிடம் வழங்குகின்ற போது உங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பதற்கான புள்ளிகள் கூட வழங்கும். வாகன உரிமை சம்பந்தமான விவரங்களையும் சரியான முறையில் அதை பங்கு பதிவு செய்யுங்கள். அந்த வாகனங்கள் அந்த சிசி என்று சொல்லி வாகன உரிமைகள், வாகனங்களுடைய அந்த தரம் ஒன்று இருக்கிறது. அந்த தரப்படுத்தல் அடிப்படையில் அவர்கள் பதிவு செய்வார்கள். அது நீங்கள் அந்த உத்தியோகங்களுடன் கதைத்து அந்த வாகனங்களை பதிவு செய்யுங்கள். இதை விட மின் பட்டியல், உங்களுடைய வீட்டுக்கு வழங்கப்படுகின்ற மின் கட்டணங்கள் சம்பந்தமான 3 மாதம், கடந்த 3 மாதத்துக்குட்பட்ட 3 மின் பட்டியல் விவரங்களை, அந்த பில்களை நீங்கள் வைத்திருக்கின்ற போது அதுவும் அவர்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உண்மையான நிலைகள், உங்களுடைய குடிசை வீடுகள் சம்பந்தமான உண்மையான நிலையை கூறுங்கள். உங்களுடைய வீடு குடிசை வீடோ, தற்காலிக வீடோ அல்லது நிரந்தர வீடோ அல்லது வாடகை வீடோ என்று சொல்லி அந்த வீடு சம்பந்தமான பகுப்பாய்வு, அதாவது வீட்டின் கேட்டகரி, அதாவது வகைப்படுத்தலை அவர்களுக்கு சரியாக கூறுங்கள். அது அந்த உத்தியோகத்தர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்துங்கள். இதைவிட உங்களுடைய வீடுகள் சில நேரம் மலையகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் லயன்களாக இருக்கும், கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர்களால் தொடர்மாடி அடுக்கு குடியிருப்பாக இருக்கும். உங்களுடைய வீடுகளாக இருந்தால் அந்த வீடுகளை உங்களுடையது என்று பதிவு செய்யுங்கள். வாடகை வீடுகளாக இருந்தால் அந்த வாடகை வீடுகளை அது வாடகை வீடுகள் என்று செய்யும். அதற்கான ஆவணங்களையும் அவர்களிடம் ஒப்படையுங்கள். இந்த வீட்டு பிரச்சனை கூட கடந்த காலங்களில் தவறுதலான தகவல் வழங்கியதன் அடிப்படையில் நீங்கள் முதலாங்கட்ட அஸ்வசுமை இழந்திருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. எனவே இந்த வீடுகள் சம்பந்தமான சரியான தகவல்களை கணக்கெடுக்க வருகின்ற உத்தியோகத்தர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும். பிழையான தகவல்களை நீங்கள் வழங்குகின்ற போது உங்களுக்கு இரண்டாம் கட்ட அஸ்வசுவை கூட நீங்கள் இழக்க வேண்டிய சந்தர்ப்பம் இருக்கும். சில நேரம் கூட்டு குடும்பங்களாக இருப்பீர்கள். இந்த கூட்டு குடும்பம் என்று ஒன்றுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் ஒரு வீட்டில் இடப்பிரச்சனை காரணமாக இருப்பீர்கள்.
அவ்வாறானவர்கள் கூட அந்த குடும்பங்களை பிரிவிடுதல் செய்து பதிவு செய்யுங்கள், தனித்தனியாக பதிவு செய்யுங்கள். பல குடும்பங்கள் சேர்ந்து பதிவு செய்கின்ற போது அது உங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இதை விட தங்கி வாழ்பவர்கள் உங்களுடைய அம்மா அப்பா மாமா மாமி அப்படியானவர்கள் கூட ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் தங்கி வாழ்ந்து இருப்பார்கள். அவர்களுடைய காட்டுகளை பிரித்து பதியுங்கள் அல்லது உங்களுடைய சேர்த்து பதிகின்ற போது அதை உத்தியோகத்தர்களிடம் தெரிந்து அதற்கான பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தவறுகளை நீங்கள் திரும்பவும் செய்ய வேண்டாம் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கின்றது. ஓராம் கட்டத்தில் விட்ட தவறுகளை நீங்கள் திரும்பவும் செய்வதன் ஊடாக இரண்டாம் கட்ட அஸ்வெசுமை இழக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த ஓராம் கட்டத்தில் நீங்கள் விட்ட தவறுகளில் முக்கியமாக ஒன்று, உங்களுக்கும் வந்த உத்தியோகத்தர்களுக்கும் பரிச்சயம் இல்லை, அதாவது தெரியாது. வந்த உத்தியோகத்தர்கள் புதியவராக இருப்பார், நீங்கள் அவர்களுக்கு புதிதாகவும் அவர்கள் உங்களுக்கு புதிதாகவும் இருப்பார். அதாவது முதலாம் கட்ட பதிவின் போது பிரதேச செயலகத்திலிருந்து முன்பின் தெரியாத ஒருவர் தான் வந்து உங்களுக்கு பதிவுகளை எடுத்திருப்பார். அவர் உங்கள் சம்பந்தமான விளக்கங்களை போதிய அளவில் உங்களுடைய இடங்கள் சம்பந்தமான விளக்கங்களையும் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அவர்களிடம் இருக்கவில்லை. எனவே இந்த தவறை இரண்டாம் கட்ட இந்த பதிவில் அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உங்களுடைய கிராமங்களை பற்றி தெரிவு, உங்களுடைய கிராமங்களை பற்றி பரிச்சயமாக நன்கு அறிந்த கிராம உத்தியோகத்தர்களை முன்னிலைப்படுத்தி அவர்களூடாக இந்த பதிவுகளை மேற்கொள்வார்கள். கிராம உத்தியோகத்தர், பொருளாதார உத்தியோகத்தர், சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் யாராவது ஒருவர்களுடைய முன்னிலையிலோ அல்லது அந்த மூவர்களுடைய முன்னிலையிலோ இந்த பதிவுகள் மேற்கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகத்தான் தகவல்கள் கிடைக்கின்றன. எனவே நீங்கள் அவர்களிடம் நன்றாக கதைத்து இந்த விளக்கங்களை கொடுப்பதனூடாக உங்களுடைய இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவை பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இருக்கின்றது. அடுத்ததாக உங்களுடைய வங்கி கணக்கு சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை நாங்கள் கூறப்போகிறோம். நீங்கள் பதிவை மேற்கொள்பவர் ஒருவராகவும் வங்கி கணக்கு வைத்திருக்கிறவர் இன்னொருவராகவும் இருக்கின்ற போது அங்கு பிரச்சனை வரும். கணவன் மனைவி என்கின்ற போது அங்கு பல பிரச்சனைகள் வரும். கணவனுடைய வங்கி இலக்கத்தை கொடுப்பீர்கள், மனைவியினுடைய பெயர் விண்ணப்பத்தில் பதிந்திருப்பீர்கள். எனவே இந்த தவறை நீங்கள் விட வேண்டாம். கணவனுடைய வங்கி இலக்கத்தை வைத்திருக்கின்றவர்கள் கணவனாகவே அந்த விண்ணப்பத்தில் பதிவு செய்ய வேண்டும். அதாவது மனைவியினுடைய வங்கி இலக்கத்தை வைத்திருக்கிறவர்கள் மனைவியை அங்கு பதிவு செய்ய வேண்டும். ஆகவே பதிவு செய்கின்ற போது இந்த தவறுகளை நீங்கள் விட வேண்டாம். இதை விட கணவனோ மனைவியோ எதிர்காலத்தில் இடம்பெயரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாக இருந்தால், அதாவது வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாக இருந்தால், அந்த வெளிநாடு செல்பவர் அங்க கணக்கிலக்கத்தை கொடுக்க வேண்டாம். அதாவது மனைவி இங்கு தங்கி இருக்கிற சூழல், அதாவது இங்கு தொடர்ந்து இருக்கின்றவர்கள் தான் அந்த கணக்கிலக்கத்தையும் பதிவையும் மேற்கொள்வது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அஸ்வெசும கொடுப்பவர்கள் வருகின்ற போது வங்கியினுடையான தொடர்புகளை ஏற்படுத்தி எடுக்கக்கூடிய ஒருவரே அந்த புத்தகத்துக்கு உரியவராக இருத்தல் உங்களுக்கு நன்றாக இருக்கும் என்பது மது விளக்கமாக இருக்கும்.
ஓராம் கட்டத்தில் குறித்த வங்கிகள் 5 வங்கிகளுடைய பெயர்கள் சிபாரிசு செய்திருக்கின்றார்கள் அந்த வங்கிகளில் திறக்குமாறு. எனவே இது சம்பந்தமான விளக்கங்களை வருகின்ற உத்தியோகத்தர்களிடம் தெரிந்து அது சம்பந்தமான இதுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், தெளிவுபடுத்தல்களை பெற்றுக்கொள்ளுங்கள். தனியாக அஸ்வெசும கணக்கு புத்தகம் ஒன்றை திறந்து புதிதாக நீங்கள் திறந்து தயார் நிலையில் வைத்திருப்பது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். இதை விட பழைய கணக்கு புத்தகங்களை நீங்கள் வைத்திருப்பீர்கள், அது செயல்திறன் அற்றதாக இருக்கும், அதாவது ஆக்டிவ் இல்லாததாக இருக்கும், அதாவது வங்கியோட தொடர்புகள் அற்றிருக்கும், சில நேரம் அது நிராகரிக்கப்பட்டதாக இருக்கும். அந்த புத்தகங்களை நீங்கள் கொடுத்து செய்கின்ற போது அங்கும் உங்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படும். எனவே புதிதாக ஒரு வங்கி புத்தகத்தை நீங்கள் திறந்து செய்கின்ற போது அது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். கணக்கு புத்தக விடயத்திலும் நீங்கள் கரிசனை கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் இடம் மாறுகின்றவர்களாக இருந்தால் தயவுசெய்து அந்த வேலைகளை செய்ய வேண்டாம். இதை விட வங்கியில நீங்கள் லோன் எடுப்பவராக இருந்தால், அதாவது வங்கியில கடன் எடுத்திருந்தால் அந்த கடன் எடுத்த புத்தகத்தினுடைய இலக்கத்தை அஸ்வெசும கொடுப்பனவுக்கு கொடுக்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் அந்த கடன் எடுத்தவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவு அங்கு வங்கிக்கு வருகின்ற போது வங்கியில் இருப்பவர்கள் அந்த அஸ்வெசும கொடுப்பவரை கழித்து அவர்கள் எடுத்து விடுவார்கள், நீங்கள் லோன் கட்டாத வளர்த்து. எனவே தனியான ஒரு புத்தகத்தை திறந்து நீங்கள் அதை அஸ்வெசும கொடுப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எனவே இந்த விஷயத்திலும் நீங்கள் கொஞ்சம் கரிசனை எடுக்க வேண்டும். எமது விருப்பத்தின்படி நீங்கள் இரண்டாவது கட்டத்தில் சரியான தகவல்களை வழங்கி அந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்குரியவராக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பமாக இருக்கும். காரணம் என்னென்னு சொன்னால் பல தகுதியற்ற வசதி படைத்தவர்களுடைய குடும்பங்களுடைய பெயர்கள் அஸ்வெசுவுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றது. முன்னைய காலங்களில் அவ்வாறு பல ஆயிரக்கணக்கானவருடைய பெயர் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அங்கெல்லாம் பல மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே நீங்கள் அந்த வாரான செயற்பாடுகளுக்குள்ள இறங்காமல் உங்களுடைய சரியான தகவல்களை கொடுத்து சரியான உண்மையான அஸ்வெசுவுக்கு தகுதியுடையவர்கள் இந்த அஸ்வெசும கொடுப்பனை பெற வேண்டும் என்பது எமது விருப்பமாக இருக்கும். மேலதிக தகவல்களை நீங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய கிராம உத்தியோகத்தர்களிடம் தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த தகவல்களை பெற்றுக் கொள்ளுங்கள். இதைவிட பிரதேச செயலகத்தினுடைய அதுக்குரிய உருவாக்கப்பட்ட அந்த உத்தியோகத்தர்களிடமும் நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இதைவிட 1924 என்கின்ற இலக்கத்துக்கு அழைப்புகளை ஏற்படுத்தி அங்கும் நீங்கள் உங்களுக்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.